கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ஆதியாகம புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை ஆசீர்வதிக்கும் தேவன். நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மை ரட்சிக்கிறவர் மட்டுமல்ல, நம்மை ஆசீர்வதிக்கும் தேவனாகவும் இருக்கிறார். கிறிஸ்தவ வாழ்க்கையிலே பாடுகள் உண்டு. இயேசு கிறிஸ்துவே அப்படி சொல்லி இருக்கிறார். அதே நேரம் கிறிஸ்தவ வாழ்க்கையில் ஆசீர்வாதங்களும் உண்டு என்பதை நாம் ஒருபோதும் மறந்து போகக்கூடாது. தேவன் நம்மை விருதாவாக அழைக்கவில்லை, அவர் நம்மை ஆசீர்வதிக்கவே அழைத்தார். ஆபிரகாம் ஆபிராம் என்று இருந்த பொழுது தேவன் அவரை அழைத்து, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்ற ஆசீர்வாதத்தை முதலையே தேவன் கொடுத்தார். தேவனுடைய பிள்ளைகள் எல்லாவற்றிலும் சிறந்திருக்க வேண்டும். இந்த உலகத்திலே அவர்கள் நன்றாக தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். சந்தோஷமாக வாழ வேண்டும். பாடுகளை அவர்கள் ஜெயிக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தம். ஆபிரகாமை ஆசீர்வதித்த அதே ஆண்டவர் தான் இன்றைக்கு நம்முடைய தேவனாக இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிப்பது தேவனுக்கு பிரியமாயிருந்தது. பிலேயாம் தீர்க்கதரிசியை அழைத்து இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கிறதற்கு சொன்ன பொழுது அவர் சொன்னார், எண்ணாகம புஸ்தகம் 24ஆம் அதிகாரத்திலே நாம் இதை வாசிக்கிறோம். 5ஆம் அதிகாரத்து வசனத்திலிருந்து 9ஆம் வசனம் வரை அவ்வளவு அழகான ஆசீர்வாதங்களை, மேன்மையான ஆசீர்வாதங்களை இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்துவிட்டு அவர் அப்படியே ஆசீர்வதித்ததை பார்க்கிறோம். ஏன் ஆசீர்வதித்தார் என்றால் 1ஆம் வசனம் சொல்லுகிறது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று பிலேயாம் கண்டபோது. ராஜா இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கத்தான் அழைத்தார் பிலேயாம் தீர்க்கதரிசி. ஆனால் தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிக்கவே பிரியமாயிருக்கிறார் என்று அறிந்த கண்டு கொண்ட பிலேயாம் தீர்க்கதரிசி அழகான மேன்மையான ஆசீர்வாதங்களை இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லுகிறதை பார்க்கிறோம்.
5ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகானவைகள் என்று. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, தேவன் நமக்கு தருகிற ஆசீர்வாதங்கள் சாதாரணமானவைகள் அல்ல. நாம் ஒருவேளை சாதாரணமானவைகளை நாம் வாஞ்சிக்கலாம், தேவன் தருவாரோ என்று சந்தேக கூட படலாம். ஆனால் தேவன் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் நம்முடைய எண்ணங்களுக்கும் கற்பனைகளுக்கும் அதிகமானவைகள், மேன்மையானவைகள். உபாகம புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களில் வாசிக்கிறோம். தேவனுடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளும் பொழுது பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் தேவன் நம்மை மேன்மையாக வைப்பார் என்று. தேவனுடைய கற்பனைகள் எல்லாம் நம்மை ஆசீர்வாதங்களுக்கு நேராக தான் வழி நடத்துகிறது என்பதை ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் மறந்து போகக்கூடாது. கர்த்தருடைய கற்பனைகளை யாரால் கை கொள்ள முடியும்? கடினமானவைகள் அல்லது நமக்கு பிடிக்காது என்று சொல்லி நாம் இருக்கக்கூடாது. நாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று விரும்பினால் கர்த்தருடைய கற்பனைகளை கை கொள்ள வேண்டியது அவசியம். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் நீர் எங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் என்றும், ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவன் இன்றைக்கும் ஜீவனோடு இருந்து எங்கள் தேவனாயிருந்து எங்களையும் ஆசீர்வதிப்பீர், அதுவே உமக்கு பிரியம் என்று திட்டமும் தெளிவுமாக எங்களோடு இடைப்பட்டிருக்கீங்கப்பா. இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அவர்கள் குடும்பங்களும் இம்மையிலும் மறுமையிலும் நிறைவாய் ஆசீர்வதிக்கப்பட கிருபை தருவீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.